முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. நான் அனிதா பேசுகிறேன், யூகேலேருந்து. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நம்ம சேனலில் வர வீடியோ ஒவ்வொன்றும் ஒரு பார்வையாளராக உங்களுக்கு அது ஒரு வீடியோ, அது ஒரு கண்டென்ட், இல்லைன்னா ஒரு இன்ஃபர்மேஷன். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கும் ஒவ்வொரு வீடியோவும் எனக்கு ஒரு குட்டி தவம் மாதிரி.
எந்த நாள் நான் முருகப்பெருமான்கிட்ட, என் ஜாமி இது என்னோட சேனல் கிடையாது, இது உன்னோட சேனல், என் மூலமாக நீ என்ன பண்ணணுமோ பண்ணு அப்படின்னு ஒரு நாள் கண்ணீர் விட்டு கேட்டதுலேருந்து எம்பெருமான் இந்த ஒவ்வொரு வீடியோலையும் என் கூடவே இருக்கிறத பரிபூர்ணமாக உணர்றேன். ஓகே, இன்னைக்கு பழனி பற்றி பேசலாம் அப்படின்னு நான் ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னா அந்த முடிவு எடுத்த உடனேயே என்னை சுற்றி வந்து நிற்பார். அப்
அவ்வளோதான். அந்த முடிவு எடுத்தோன்னே அடுத்தடுத்து அடுத்தடுத்து palanimalai சம்மந்தமான விஷயங்களாக என்னை சுற்றி சுற்றி வரும். அதுக்கப்புறம் நானே நினச்சா கூட அந்த டாப்பிக்கை வந்து நான் மாற்ற முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆக்கிரமிச்சு அந்த டாப்பிக்கில் உட்கார வச்சிருவாரு.
சில வீடியோ எடுக்கிறதுக்கு எடிட் பண்ணி போடுறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும், சில வீடியோ எட்டு மணி நேரம் கூட ஆகும். இப்போ நான் ஒரு வீடியோவை எடிட் பண்ண ஆரம்பிக்கிறேன்னா அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன், வாட்ஸ்அப் பார்க்க மாட்டேன், ஃபோன் கால் பேச மாட்டேன். அந்த சம்பவம் பற்றி என் அது அதில் முடிஞ்ச அளவுக்கும் உள்ளே போய் வெளியே வர முயற்சி பண்ணுவேன். அந்த சம்பவத்துக்குள்ளேயே இருந்து அங்கே என்ன நடந்திருக்கு, சம்மந்தப்பட்டவங்க அங்கே என்ன பண்ணாங்க, murugan அங்கே என்ன நினச்சார் அப்படின்னு எனக்கு முருகனாகவே ஒன்று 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 உணர்த்துவார். அந்த உணர்றது தான் வந்து நான் உங்களுக்கு ஆடியோவாக சொல்லுவேன். எந்த வீடியோவையுமே நான் எழுதி வச்சு பேசினதே கிடையாது. அப்படி பேசினா பேச்சு நல்லாயிருக்கும், ஆனால் அங்கே உணர்வு இருக்காது. அதனால் எனக்கு murugan உணர்த்த உணர்த்த நான் வந்து லைவாக அப்படியே பேசுறதுனால தான் என்னோடய உணர்வு உங்களுக்கு அப்படியே வந்து கிடைக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு வீடியோ உருவாக்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆனாலும் சரி, எட்டு மணி நேரம் ஆனாலும் சரி, நான் ஒரே நிலையில தான் இருப்பேன். அதுக்கு நடுவில் வேறு எந்த வேலையுமே என்னால் ஒரு ஈஸியாக பண்ண முடியாது. ஒரு பக்கம் நம்ம அப்பன் murugan, இன்னொரு பக்கம் நீங்கள் எல்லாரும். நான் இந்த வழி உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் என்ன சொல்லணும், அதில் என்ன நான் murugan கிட்ட கேட்கணும், உங்களுக்கு என்ன வந்து போய் சேரணும் அப்படிங்கிறது மட்டுமே எனக்கு மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். என்னால் ஜாலியாக கேஷுவலாக ஒரு வீடியோ எடிட்டே பண்ண முடியாதுங்க. வீடியோ எடிட் பண்ணும்போது
முருகரை கி கூடையே வச்சுக்குவேங்க. நம்ப மாட்டீங்க, thiruppugazh வீடியோலலாம் வந்து நான் எடிட் பண்ணும்போது என் கையை மீறி சில விஷயங்கள் எடிட்டிங்கில் அதுவே நடந்தது. என்னெல்லாம் என்னெல்லாம் பார்ட்டு வேண்டாமோ அதுவே டெலீட் ஆச்சு, என்னெல்லாம் பார்ட்டு வேணுமோ அதுவே ஆட் ஆச்சு. இது எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு கூட தெரியல.
சொன்னால் நம்ப மாட்டீங்க, வேல் பரிசு வழங்கும் அந்த லிஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணும்போது என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்து வாட்ஸ்அப் பண்ண சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் என்னோடய மொபைல் நம்பரை நானே தப்பாக அடித்து வச்சுருந்தேங்க. ரொம்ப கவனமாக அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அது முடித்து வீடியோவை எக்ஸ்போர்ட் பண்ணுற சமயத்தில் திடீர்னு என் பையன் வந்தான். ஹாலில் விளையாட்டு இருந்தவன் திடீர்னு வந்து உட்காந்தான். இந்த ஸ்க்ரீனை பார்த்தான், மம்மி உங்கள் ஃபோன் நம்பர் தப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னான். நான் அதை எடிட் பண்ண அவன் போயிட்டான். எனக்கு ஒரே ஷாக்காக இருந்தது. இது வந்து முருகனாவே வந்து என்கிட்ட சொன்னது எனக்கு அன்னைக்கு பரிபூர்ணமாக எனக்கு புரிஞ்சுது.
கடந்த ஒரு ரெண்டு வாரமாக நிறைய பேர், அக்கா உங்கள் வீடியோ பார்க்கும்போது நடுவில் தூங்கிட்டேன், அப்போ முருகர் கனவுல வந்தார். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நான் உங்களோட velmaaral சம்மந்தமான வீடியோ பார்ப்பேன், அப்போ வந்து முருகர் கனவுல வந்தார் சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கு பின்னாடி யோசித்து பார்க்கும்போது தான் ஒவ்வொரு வீடியோவுக்கு பின்னாடி அந்த வீடியோ எடிட்டிங் அந்த ப்ராசஸில் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத யோசித்து பார்க்கும்போது தான் எனக்கு இது இன்றைக்கி முருகர் உணர்த்தினார். அதனால் இந்த வீடியோவில் வந்து நான் இதை அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இதே மாதிரி தான் நேற்று பாம்பன் சுவாமிகள் வீடியோ போடுறதுக்கு லீட் எடுத்து கொடுத்தது murugan தான். அவர் தான் எனக்கு குறிகாட்டினார். சரி அதை போடணும் அப்படின்னு முடிவு பண்ணதுலேருந்து பாம்பன் சுவாமிகள் வந்து என் மனசில் அப்படியே இறங்கி ஃபுல் வீடியோ கிட்டத்தட்ட எனக்கு அதை எடிட் பண்ணுறதுக்கு ஆறு மணி நேரம் ஆச்சு. அந்த வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக நான் முடிக்கிறதுக்கு. அந்த ஆறு மணி நேரமும் பாம்பன் சுவாமிகளோட அந்த ஃப்ளேவர், அவரோட அந்த பக்தியோட வாசனை வந்து என்னால் உணர முடிஞ்சது அப்படின்னு சொல்லணும். அதனால் எனக்கு அந்த வீடியோ, நான் பண்ண வீடியோவில் ஒரு டாப் ஃபைவ் வீடியோ எதுன்னு சொன்ன சொல்லுங்கள் அப்படின்னு என்னையவே நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த வீடியோவும் நான் சொல்லுவேன். ஆனால் என்னன்னு தெரியல, துரதிருஷ்டவசமாக நிறைய பேர் அந்த வீடியோ பார்க்கல. யூஸ்வலாக பார்க்குறத மூணில் ஒரு பகுதி தான் பார்த்துருந்தீங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. கவலையாக இருந்துச்சு, ஐயோ மிஸ் பண்ணிட்டாங்களே, நல்ல வீடியோவாச்சே அப்படின்னு. ஏன்னா அந்த வீடியோ நீங்கள் முடிக்கும்போது பாம்பன் சுவாமிகளை வந்து மானசீக குருவாக கூட ஏற்றுக்க ஒரு நீங்கள் சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் தனியாக மலை மேலே இருக்கிற முருகனை வந்து ஒரு காட்டு வழியாக ஏறி போய் பார்க்கணுன்னா எவ்வளோ சிரமமாக இருக்கும். அப் அதுவே ஒரு குரு வச்சு போகிறதுனா எப்படி இருக்கும்? குரு கையை பிடிச்சி உங்களுக்கு கூட்டு போகிறதுனா ஈஸியாக இருக்கும். பாம்பன் சுவாமிகள் அந்த குருவுக்கும் மேலே உங்களை விஞ்சு காரில் ஏற்றி டக்குன்னு ஈஸியாக சீக்கிரமாக முருகன்கிட்ட கூட்டிகிட்டு போவார். உங்களை முருகனோட ஆசீர்வாதத்தை சீக்கிரமாக வாங்கி தருவார். ஏன்னா பாம்பன் சுவாமிகளோட அப்ரோச்சே அந்த மாதிரி தான் இருக்கும். அவரோட அந்த தீவிர பக்தி வந்து நேற்று வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் உணர முடியும். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். உங்களோட உரிமையாக நான் உங்களை கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக ஆர்எஸ்எம் ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நாங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் ஒன்றா சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் முருகர் எங்களுக்கு குறிகள் காட்டிகிட்டே இருக்கார். அதனால் நீங்கள் இது சேனலுக்கு புதுசுனா பழைய வீடியோக்களை தவறாமல் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போது palanimalaiயில் நடந்த ரெண்டு மிகப்பெரிய அதிசயங்கள் அதுதான் பார்க்க போகிறோம். எப்போவுமே அதிசயங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு கதையிலேருந்து நம்ம அதுலேருந்து என்ன எடுத்துக்கணும், அதை நம்ம லைஃப்பில் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதும் நம்ம பேசிகிட்டே தான் இருக்கோம். ஒரு கதையை கதையாக பார்க்காம அட இப்படியெல்லாம் கூட நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விடாமல் இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அந்த வீடியோவோட பர்பஸே அதுதான். இது நம்ம சும்மா வந்து ஒரு கதையாக எப்போவுமே பார்க்கவே கூடாது. இந்த ரெண்டு மிராக்கள்லையும் ரெண்டு பெரிய விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னு இப்போ பார்க்கலாம். முதல் கதையில் என்னென்னா, நம்ம சகோதரி இவங்களை நான் பற்றி முன்னாடியே சொல்லியிருக்கேன். என்ன ரெண்டாவது திரும்பியும் வீடியோ போட வச்சதே இந்த அக்கா தான், உமா அக்கா. இவங்க இவங்களோட இன்னும் ரெண்டு அக்காங்களோட சேர்ந்து மூணு பேராக palanimalaiக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இவங்க மூணு பேரும் palanimalaiக்கு போயிருக்காங்க. அப்போது இவங்களோட அக்காவுக்கு ரொம்ப கால்வலி, அவங்களால மலை ஏறவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. ஆனால் அவங்களுக்கு palanimalai ஆண்டவர் மேலே ரொம்ப ரொம்ப இஷ்டம். அதில் அதுலேயும் ராஜ அலங்காரம்னா அவங்களுக்கு அவ்வளோ இஷ்டம்.
அதனால் கண்டிப்பாக போகணும்னு ம மலைக்கு போயாச்சு. சரி விஞ்ச் கார்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போது நம்ம அக்கா உமா அக்கா வந்து சொல்லியிருக்காங்க அவங்க அக்கா கிட்ட, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கஷ்டப்பட்டாவது நீ மலையேறி போனாதான் வந்து நம்ம பழனி ஆண்டவனை பார்த்த அந்த திருப்தி கிடைக்கும், அவனோட அருளாசி நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும், நீ அவனை மனசில் நினச்சிட்டு வெ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டே நீ மலையேறு, கண்டிப்பாக உன்னால் ஏற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் சரின்னு சொல்லிட்டு மூணு பேரும் முருகர் பேரையே சொல்லிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படி சொல்லிட்டே மலை ஏறி இருக்காங்க. அதனால் வந்து ஈஸியாலாம் மலை ஏறிட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க, கஷ்டப்பட்டு தான் ஏறி இருக்காங்க. ஆனால் எப்படியோ அவங்க சிரமத்துக்கு நடுவுலையும் மலை மேலே போயாச்சு. போன உடனேயே உமாக்காவோட அக்கா என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு ராஜ அலங்காரம்னா ரொம்ப பிடிக்கும், ராஜ அலங்காரத்தோட எனக்கு ஒரு ஃபோட்டோ வேணும், வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. அக்காவும் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா நீ நமக்கே தெரியும் க்யூவில் எவ்வளோ நேரம் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தாச்சு, நீ க்யூவில் வேற நிற்கணுமே அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் பயந்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு உள்ளே தெரிஞ்ச ஒரு குருக்கள் இருக்காங்க, அவங்க பேரை சொன்னால் நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக உள்ளே போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அவர் அங்கே இருக்கிற மாதிரி இவங்களுக்கு தெரியல. அதனால வரிசையில் நின்றுருக்காங்க. அப் அப்போ இவங்க விசாரிச்சதுல அந்த குருக்கள் இல்லை அப்படிங்கிற தெரிஞ்சது. ஆனால் இன்னொருத்தர் இதை கேள்விப்பட்டு, சரி மூணு பேர் தானே இருக்கீங்க, சரி நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. வே வேற ஒரு வழியாக இவங்க பொறுக்க முடியாத கால்வலியில் இருந்ததால உடனே உடனே சரின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் இங்கே ஒரு ட்விஸ்ட்டு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டவே போய் தரிசனம் பண்ணியிருக்காங்க. அதனால ரொம்ப சந்தோஷம் மூணு பேருக்குமே வந்து, அட இவ்வளோ சீக்கிரமாக தரிசனம் பண்ணிட்டோம், இவ்வளோ கிட்ட தரிசனம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம எல்லாருக்கும் இருக்கிறது தான். தரிசனம் முடிச்சுட்டு இவங்க வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தோடனே எவ்வளோ சீக்கிரம் நம்ம பார்த்துட்டோம்ல, எவ்வளோ அழகாக இருந்து அலங்காரம் இருந்ததுல அப்படின்னு சொல்லி பேசும்போது தான் ஒருத்தங்க என்னங்கிறாங்க, பரவாயில்ல முருகரை ராஜ அலங்காரத்தில் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ரெண்டு பேர் என்னங்கிறாங்க, பரவாயில்ல முருகரை நம்ம ஆண்டி கோலத்தில் பார்த்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இங்கே தாங்க அந்த ட்விஸ்ட்டு. இதில் என்னன்னா உமாக்காவுக்கும் இன்னொருத்தங்களுக்கும் ஆண்டி கோலத்தில் தெரிஞ்ச முருகர், உமாக்காவோட அக்கா வந்தாங்க இல்லையா, கால்வெளியில் கஷ்டப்பட்டு வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் ராஜ கோலத்தில் ராஜ அலங்காரத்தில் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. அவங்க ராஜ அலங்காரத்தை தான் பார்த்துருக்காங்க. அங்கே அங்கே தான் இவங்களுக்கு எதேச்சையாக இது தெரிய வந்து மூணு பேரும் அதிர்ச்சி ஆயிருக்காங்க. இது எப்படி நம்ம ரெண்டு பேருக்கும் இப்படி தெரியும், இவங்களுக்கு மட்டும் வேற மாதிரி தெரியும் அப்படின்னா, அதுக்கு பின்னாடி தான் நம்ம முருகரோட திருவிளையாடல் இருக்கு. நல்லா யோசிச்சு பார்த்தா அவங்க கஷ்டப்பட்டு மலையேறி வந்ததும் மன வைராக்கியத்தோட வந்திருக்காங்க. வந்து அவங்களோட ஆசைப்பட்ட ராஜ அலங்கார ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. இது அத்தனைக்கும் அன்பு பரிசா முருகர் வந்து அப்படியே வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துட்டாரு. அதிர்ச்சி கொடுத்துட்டாரு அப்படிங்கிறத விட மிகப்பெரிய ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. நீ ராஜ அலங்காரம் தான் உனக்கு பிடிக்குமா, அதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ராஜ அலங்காரத்துல அவருக்கு காட்சி கொடுத்துருக்காரு.
இது லைஃப்பில் யோசிச்சு பாருங்க, அவங்களால மறக்க முடியுமா? இந்த கதையை கேட்ட நம்மளால தான் மறக்க முடியுமா? அதனால கடவுள் நம்ம எடுக்கிற எந்த எஃபர்ட்டுக்கும் சரி, நம்ம எடுக்கிற அந்த சிரமத்துக்கும் சரி, நம்ம சிரமம் வந்து நான் உனக்கு பண்ணி காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணவத்தில் நம்ம சிரமம் எடுக்கக்கூடாதுங்க. ஐயா உன்னை நான் கஷ்டப்பட்டாவது உன்னை வந்து பார்க்க வந்துடுறேன், என்னை எப்படியாவது அங்கே கொண்டு வந்து விட்டுருன்னு சொல்லிட்டு உருகி கேட்டு தாழ்மையோட நீங்கள் சிரமம் எடுத்து நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த கந்தனின் கருணைக்கு அளவே அளவே இல்லை. இங்கே இன்னொன்று யோசிங்களேன், அவங்க பார்த்ததோட அப்படியே விட்டுருக்கலாம். ஆனால் அவருக்கு அது புரிய வச்சிருக்காங்க. முருகர் வந்து இந்த விஷயத்த தவறாமல் செய்வார். தம் பக்தனுக்கு ஒரு அதிசயம் நடத்துவார். அந்த அதிசயம் நடத்தினா, தம்பி அது நான் தான்ப்பா உனக்கு பண்ண அப்படிங்கிற மாதிரி புரிய வச்சிருவாரு. ஒருவேளை அவங்க அந்த அலங்காரத்தை பற்றி பேசலன்னா அவங்களுக்கு தெரியாமையே போயிருக்கும். என்ன நினச்சிருப்பாங்க, நம்ம ராஜா அலங்காரம் பார்க்குறோம், மற்றவங்களும் அதுதான் பார்த்துருப்பாங்கன்னு நினச்சிருப்பாங்க. அதே மாதிரி அவங்களும் நினச்சிருப்பாங்க. அதை பேச வச்சு, இல்லை இல்லை நான் உனக்கு ராஜ அலங்காரம் நான் உனக்கு மட்டும்தான் காட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி புரிய வச்சார் பாருங்க. அங்கே இருக்கிறாரு முருகர். கந்தனின் கருணைக்கு அளவே இல்லை அப்படிங்கிறது இது ஒரு சம்பவம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு, கேட்டுக்கோங்க. இந்த சகோதரி எனக்கு வந்து ஒரு ஒரு மாதம் முன்னாடி இந்த வாட்ஸ்அப் அனுப்புனாங்க. அவங்க நம்ம சேனலில் velmaaral வீடியோ பார்த்துட்டு ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க ஸ்டார்ட் பண்ண ஒரு வாரத்துக்குள்ளேயே ஆறு படை வீடுக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. எல்லாமே அன்பிளான்டு, எதுவுமே வந்து முன்னாடி யோசிச்சு பண்ணதில்லை. ஸ்டார்ட் பண்ணி ஒரே நாள் படித்ததுக்கே அடுத்த நாள் திருச்செந்தூரும் போய் மலை பழனியும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு வாரத்தில் ஆறு படை வீடும் போயிட்டாங்க. அது என்ன, அதில் வந்து palanimalaiக்கு போகும்போது நடந்த சம்பவம் தான் இப்போ நான் சொல்ல போகிறது. இவங்க palanimalaiயில் போயிட்டு velmaaral படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க. இவங்க palanimalaiக்கு போனதுக்கப்புறம் அங்கே க்யூவில் நிற்பாங்க இல்லைங்களா, க்யூவில் நின்றுருக்காங்க. இவங்களும் இவங்களோட கணவரும் நின்றுருக்காங்க. அப்போது இவங்க velmaaral படிக்க ஆரம்பிச்சுட்டு, இதை படித்தா அரை மணி நேரம் ஆகும், கரெக்டாக இந்த கடைசி பாடல் வரும்போது நான் மூலவரை தரிசனம் பண்ணேன் அப்படின்னா எனக்கு முருகப்பெருமானோட அருள், நான் velmaaral படிக்கிறது அவருக்கு தெரியுது, இந்த மாதிரி நான் எடுத்துக்கிறேன், எனக்கு முருகா எப்படியாவது இதை மட்டும் நடத்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு velmaaral படிக்க ஆரம்பிக்கிறாங்க. velmaaral படிக்கிறாங்க, படி படிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா நம்ம நடுவில் நிறுத்த முடியாது, ஸ்லோ டவுன் பண்ண முடியாது, நிறுத்திட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட படிக்க முடியாது, நீங்கள் படிச்சுட்டே தான் இருக்கணும், நமக்கு தெரியும். அவங்க படிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் க்யூ வந்து நகரவே இல்லை. அவங்களுக்கு படிக்க படிக்க மனசு விட்டு போயிடுது. சரி, அப்போ நாம் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக பாட்டு முடியும் போது மூலவரை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி மனசு இழந்து போய் இவங்க படிக்கிறாங்க. படிக்க படிக்க பாட்டு முடியுது. சரி பரவாயில்ல அப்படிங்கிறதுல பாட்டு முடியுது. பாட்டு முடிய முடிய அவங்க கணவர் வந்து இவங்களை கூப்பிட்டு அங்கே பார் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காங்க. அப்போ உற்சவர் வந்து இவங்களுக்கு நேர் எதிராக கண்ணு முன்னாடி வந்து நின்றுருக்காங்க. இப்போ என்ன சொல்லுவீங்க, முருகர் என்ன பண்ணியிருக்காரு இங்க? நீ வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீ velmaaral படிக்கிறியா, நீ வர வேண்டாம், நான் வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேல்மாறலோட கரெக்டாக கடைசி பாடல் முடிய முடிய உற்சவர் வந்து முன்னாடி நின்றுருக்காரு. இதுதான் அவரோட அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பரிசு. ஏன்னா கடவுள் எப்பவுமே நம்ம தேடி போகிறது விசேஷம் அப்படின்னா கடவுள் நம்மளை தேடி வர்றது மிகப்பெரிய ஒரு விசேஷம். அது அவங்களுக்கு அது நடந்திருக்கு. இது நடந்ததற்கு ஒரே காரணம் velmaaral தான். அவங்க என்கிட்ட ரொம்ப தாழ்மையாக ரொம்ப நன்றியால்
அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதையெல்லாம் நமக்கு ஷேர் பண்ணதுக்கும் இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சு நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கிறதுக்கும் நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லணும். இப்போது இதிலிருந்து நமக்கு தெரிய வேண்டியது வேல்மாறலோட பவர் மட்டும் இல்லைங்க, வேல்மாறலுக்கு முருகர் கொடுக்குற அந்த அக்னாலஜ்மெண்ட் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ரெஸ்பான்ஸு. ஓகே, நீ வேல்மாறல் படிக்கிறியா, அப்போ இந்தா இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருணை காட்டுறாரு பாருங்க. இப்போ மயில் இருக்குது, சேவல் இருக்குது, வேல் இருக்குது, விதவிதமான வழியில நமக்கு வந்து முருகர் கனவுல வர்றது எல்லா விஷயத்துலையும் நமக்கு குறிகள் காட்டுறாரு. கோயிலை வச்சு படிக்கும்போது எந்த எல்லைக்கு அவர் போறாரு பாருங்க. எப்பவுமே ஒவ்வொரு அதிசயம் நடக்கும்போது அந்த டைமிங் ரொம்ப முக்கியம். இதுல என்ன இருக்கு, அந்த டைம்ல உற்சவர் வந்தாரு அப்படின்னு நம்ம சொல்றது மட்டும் இல்லை, அவங்க நினைச்ச அந்த வேண்டுதல் அந்த கடைசி பாடல்ல முடிய முடிய அவர் வந்து நின்னது, அந்த டைமிங் அதுதான் அதிசயம். அந்த ஏன்னா நேரத்தோட முக்கியத்துவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு செகண்ட் முன்னாடி இருந்தாலும் சரி, ஒரு செகண்ட் பின்னாடி ஏதோ ஆனாலும் சரி, அதோட தாக்கம் என்னன்னு நமக்கு நல்லா தெரியும். அதனால தான் எந்த ஒரு விஷயமே அது ஒரு டைமிங்கில் நடந்தால் அது வந்து அதிசயமாக நம்ம கருதப்படுது. இப்போது இந்த ரெண்டு சம்பவமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களை தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மேலே யாராவது அக்கறை இருந்தாலும் சரி, உங்களுக்கு யார் மேலேயாவது அக்கறை இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் அனுப்பிச்சி விடுங்க. எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும், பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் முருகா சரணம்.